இந்த வீடியோ உங்களுடைய எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் ஆகவோ ரெக்கமெண்டேஷனாவோ எடுத்துக்க வேண்டாம். உங்களுடைய ஓன் ரிசர்ச் மூலமா மட்டுமே நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷன்ஸை எடுக்கணும். சரிங்களா? மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற முக்கியமான டாபிக் என்னன்னா Zydus life science. Okay, so இந்த ஜைடஸ் லைஃப் சயின்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஃபார்மசிட்டிக்கல் கம்பெனிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை தாண்டி இது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரியான கம்பெனி, அதையும் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஆர்இசி. இந்த ஹோல்டிங் ஒரு வேளை நீங்கள் வச்சிருக்கீங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். ஒருவேளை நீங்கள் பார்க்கலாம், கண்டிப்பாக போய் பாருங்க. ஓகே, இப்போ நம்ம பார்க்க வேண்டியது ஜைடஸ். ஜைடஸோடைய பேசிக்ஸ் முதல்ல பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இவ்வளோ எஃபர்ட் எடுத்து இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன்னா நான் உங்ககிட்ட எதிர்பார்க்குற ஒரே ஒரு சன்மானம் அந்த லைக் மட்டும்தான். அந்த லைக்குக்காக தான் இவ்வளோ வேலை செய்கிறேன். நீங்கள் லைக் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். ஓகே, கண்டினியூ பண்ணுவோம். ஜைடஸ் லைஃப் சயின்ஸோடைய ஷேர் ப்ரைஸ் தொள்ளாயிரத்தி பதினேழு ரூபாய். எப்பவுமே பண்ணுற மாதிரி சர்வே ஒன்று கண்டக்ட் பண்ணியிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா ஓவர் வேல்யூ டுவெண்ட்டி செவன் பர்சன்ட்டும், ஈக்குவல் வேல்யூ முப்பத்தி ஏழு பர்சன்ட்டும், அண்டர் வேல்யூ அப்படின்னு முப்பத்தி ஏழு பர்சன்ட்டும் சொல்லியிருக்கீங்க. ஸோ இது உங்களுடைய முடிவு. ஸோ ஒருவேளை இதில் பார்ட்டிசிபேட் பண்ணாதவங்க இந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு முடிவு எடுத்துக்கங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத. ஸோ that இந்த வீடியோ முடியும் போது உங்களுக்கு அதே மைண்ட் செட் இருக்காங்கிறத நம்ம ஒரு தடவை வெரிஃபை பண்ணலாம். சரியா? ஒருவேளை மாற்றிக்கிட்டீங்கன்னா கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க, சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன் அப்படின்ட்டு. ஓகே, ஸோ இந்த கம்பெனி பற்றின பேசிக் டீட்டெயில்ஸை முதல்ல இன்ட்ரோடக்ஷன் பார்த்துடலாம். இது ஒரு அகமதாபாத்தை ஹெட் குவார்டர்ஸாக கொண்டு இந்தியன் பேஸ்டு கம்பெனி. இது ஃபாரின் கம்பெனிலாம் கிடையாது, இது இந்தியன் பேஸ்டு கம்பெனி தான். Seventy five years old company. இது இந்தியாவுடைய நான்காவது லார்ஜஸ்ட் ஃபார்மாசிட்டிக்கல் கம்பெனி. சரிங்களா? இது ஐம்பது நாடுகள், இந்தியா இல்லாமல் மேற்கொண்டு ஐம்பது ஐம்பத்தஞ்சு நாடுகளுக்கு மேலே இவங்களோட ஆப்ரேஷன்ஸ் இன்னமும் இருக்கு. அது இல்லாமல் இவங்களோட பழைய பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காடிலா ஹெல்த் கேர் லிமிடெட் அப்படிங்கிறது தான் இப்போ ஜைடஸ் லைஃப் சயின்ஸ்னு மாறி இருக்கு. ஓகே, ஏன் மாறினாங்க அப்படின்னு ஒரு சுவாரஸ்யமான கதை ஒன்று சொல்றேன், கேளுங்க. அதாவது நாங்கள் வந்து ஒரு ஹெல்த் கேர் கிடையாது, ஹெல்த் கேருங்கிறது ஒரு ஃபார்மாசிட்டிக்கல்ல வரக்கூடிய சாதாரண விஷயம். ஆனால் நாங்கள் வந்து அதை விட தாண்டி மெடிசன் மட்டும் இல்லை, வேக்சின்ஸ் தயாரிக்கிறோம், பயோசிமிலர்ஸ் எடுக்கிறோம், ரிசர்ச் பண்றோம், ஆர்என்டி பண்றோம், டயக்னாஸ்டிக் பண்றோம், வெல்னஸ் அண்ட் ப்ரிவென்ஷன் பண்றோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு புது கம்பெனி வாங்கி நாங்கள் மெடிக்கல் டிவைசஸ் எல்லாம் பண்றோம் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. அப்பனா இதெல்லாம் எதுல வரும், லைஃப் சயின்ஸ்ல தானே வரும் அப்படின்னு சொல்லி நாங்கள் மாத்திட்டதா ஆன்லைன்ல அப்டேட் கிடைக்குது. அப்படி பார்த்தா இவங்க கார்டிலா லைஃப் சயின்ஸ் தானே மாத்திருக்கணும், ஏன் சைடஸ்ன்னு மாத்தினாங்க? அதெல்லாம் தெரியாது. ஆனா ஒருவேளை இப்படி இருக்கலாம், நீங்க வேர்ல்டு ஃபுல்லா பிசினஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், யூஎஸ் உடைய பிராண்ட் எங்கன்னா ஒன்று கொண்டு போகணும். யூஎஸ்க்கு பிடிச்ச மாதிரி நீங்க என்ன செய்யணும்னா, சார் நாங்க பாருங்க சார் ஹார்ட்லயே யூஎஸ் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். பட் அதெல்லாம் உண்மையான காரணம் இல்லை, ஜஸ்ட் இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு ஜோக்கு, அதை தூக்கி போட்டுருங்க. ஓகே, ஏன் பேர் மாத்தினாங்கன்னா நமக்கு தேவையே இல்லை. நமக்கு தேவை இந்த கம்பெனியோட பெர்ஃபார்மன்ஸ், அதை பார்ப்போம். அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா இந்த ஷேர் பிரைஸ் இருக்கும்போது பைபேக்ல கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஷேர்ஸ் எல்லாம் ஒரு எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு பைபேக் பண்ணியிருக்காங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடந்த இன்னொரு சம்பவம் என்னன்னா, ஆம்பிளிடியூட் சர்ஜிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனியை, பிரான்ஸ் கம்பெனியை இவங்க அக்வயர் பண்ணியிருக்காங்க. எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் இவங்களுக்கு இதில் ஸ்டேக் இருக்கு. அதுக்கு அடுத்தது ஒரே ஒரு அப்டேட்டு, ஒரு பர்டிகுலர் மெடிசன், அதாவது நியூரோ சம்பந்தமான ஒரு பர்டிகுலர் மெடிசனுக்கு யூஎஸ்லேயே உங்களுக்கு அப்ரூவல் கிடைச்சிருக்கு. இதெல்லாம் வந்து அப்டேட். இந்த அப்டேட்டை பேஸ் பண்ணி நான் சில விஷயம் சொல்றேன். லாஸ்ட்டாக சொன்னது மட்டும்தான் முக்கியமான அப்டேட் ஃபியூச்சருக்கு. அதாவது இந்த ஆம்பிளிடியூட்ன்ற கம்பெனி என்ன பண்ணியிருக்காங்க, அக்வயர் பண்ணியிருக்காங்க இல்லையா, இதுவும் அதுக்கப்புறம் இப்போ கிடைச்சிருக்க அந்த ட்ரக் அப்ரூவலும் இந்த கம்பெனிக்கு ஒரு ப்ளஸ், ஒரு ரெவென்யூ ரிலேட்டட் ப்ளஸ் அப்படின்னு பார்க்குறோம். ஓகே, இப்போ இந்த கம்பெனியோடைய ஆல் டைம் சார்ட் நான் உங்களுக்கு காட்டுறேன், எப்படி மூவ் ஆகி வந்திருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து கிராஜுவல் கம்பெனி தான். ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப ஹை லோ போகிற மாதிரி தெரியும், பட் அப்படிலாம் கிடையாது. இது வந்து எப்படின்னா எந்த ஒரு இந்த ஆர்என்டி சம்பந்தமான மருந்துகள் தயாரிக்கிற கம்பெனிகளும் மோஸ்ட்லி இந்த வாலடைலிட்டி இருக்கும், அதெல்லாம் எதிர்பார்க்க முடியும். ஏன்னா திடீர்னு ஆர்என்டியில் அதிகமாக செலவாகும். ஒரு நேரம் ஒரு பத்து மருந்து நம்ம தயாரிக்க முயற்சி பண்ணுறோம் அப்படின்னா அதில் ஏதாவது ஒன்று சக்ஸஸ் ஆகி லான்ச் ஆகிடும். அப்போ அந்த ஒரு சக்ஸஸை என்ன பண்ணோம்னா இந்த பத்து ஆர்என்டியோட எக்ஸ்பென்சிவ் எல்லாம் கவர் பண்ணிடும். இவ்வளோதான். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். அது மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இதில் இருக்கின்றதால ஹை வாலடைலிட்டி எப்பவுமே இந்த மருந்து கம்பெனிகள் இருக்கிறது சகஜம்தான். கிராஜுவல் க்ரோத்லாம் பேங்கிங் செக்டர் மாதிரிலாம் இது போகாது. ஸோ லாஸ்ட் ஃபைவ் இயர்க்கான சார்ட்டில் நம்ம கவனிக்கும் போது இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கீழே ஒரு டவுன் டைம் போய் அதுக்கப்புறம் நல்லா ஹை போய் அதுக்கப்புறம் இப்போ கீழே இறங்கி திருப்பி போயிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இதில் நம்ம என்ன கவனிக்கணும், இந்த டவுன் ட்ரெண்ட் போனதெல்லாம் என்ன ரீசன்லாம் நான் சொல்கிறேன். ஏன்னா அந்த சமயத்தில் இவங்களுடைய ப்ராஃபிட், ஓகே ப்ராஃபிட் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும், அதாவது எக்ஸ்பென்ஸ் அதிகமாக இருக்கும். ப்ராஃபிட் குறைஞ்சிருக்குங்கிறது ரெண்டாவது, பட் எக்ஸ்பென்ஸ் அதிகமாக இருக்கும். அதுதான் இந்த ரியல் ரீசன். நான் அதையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நம்ம வந்து ஃபியூச்சரில் இந்த கம்பெனி எப்படி போகும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த ஸ்டாக்கை நம்ம வச்சுக்கலாமா இல்லை இதை நம்ம வந்து எக்ஸிட் கொடுத்துடலாமா அப்படின்லாம் நீங்கள் முடிவெடுக்கிறதுக்கு இந்த அனாலிசிஸ் கூட உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு நீங்கள் கவனிக்க வேண்டிய சில ஏரியா என்னன்னா, இதோட பி ரேஷியோ பார்த்துக்குங்க, எயிட்டீன். இண்டஸ்ட்ரி பி வந்து முப்பத்தி மூணு. பட் முப்பத்தி மூணு நீங்கள் கன்சிடர் பண்ணக்கூடாது. இந்த கம்பெனிக்குன்னு இருக்கிற பி வந்து நம்ம பின்னாடி இருக்கக்கூடிய ஹிஸ்டாரிக்கல் பி எடுத்து பார்க்கணும், அது நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் இதோட ஆர்ஓஇ பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆஃப் ஈக்விட்டி பத்தொன்பது புள்ளி நாலு நாலு, அதாவது புக் சைஸ்ல இருந்து புக் சைஸ் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் ஒன், அதுலேருந்து ஒரு பத்தொன்பது பர்சன்ட் வச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும், அந்த ஏர்னிங் பர் ஷேர் நாற்பத்தொம்போதுங்கிறது கிடைக்கும், நாற்பத்தொம்போது ஐம்பதுங்கிறது கிடைச்சிடும். இப்போ நம்ம என்ன கவனிக்கணும்னா இதை வச்சு ஒரு ஃபார்முலா, சின்ன கால்குலேட்டிங் ஃபார்முலா போட்டு காட்டுறேன். சப்போஸ் இப்போ இப்போ இன்னைக்கு வந்து ஏர்னிங் பர் ஷேரை வச்சு தான் நம்ம என்ன பண்ணுறோம், பி ஐடென்டிஃபை பண்ணுறோம். பட் இப்போ தலைக்கீழே கண்டுபிடிக்கணும், ஏர்னிங் பர் ஷேரை கண்டுபிடிக்கணும், ஃபியூச்சரோட ஏர்னிங் பர் ஷேரை கண்டுபிடிக்கணும்னா நம்ம என்ன பண்ணலாம், இன்னொரு ஒரு ஆப்ஷன் இருக்கு. புக்கோட வேல்யூவோட ரிட்டர்ன் ஆஃப் ஈக்விட்டியை நீங்கள் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஏர்னிங் பர் ஷேர் கிடைச்சிரும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஃபார்முலா நான் போட்டிருக்கேன் இல்லையா, அதை பாருங்க. இப்போ ஏர்னிங் பர் ஷேர் கிடைக்கணும்னா நான் என்ன சொன்னேன், புக்கு புக் என்ன இங்கே இருக்கு இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று, இதை பத்தொன்பது புள்ளி நாலு நாலு பர்சன்ட்ல மல்டிப்ளை பண்றோம். அப்போ எவ்வளோ வரும், இதுல பத்தொன்பது பர்சன்ட்னா எவ்வளோ அப்ராக்சிமேட்டா வச்சுக்கோங்களேன், எக்ஸாக்ட்லி நாற்பத்தொம்போது இல்லை ஐம்பது வரும்.
இந்த ஃபார்முலா ஏன் இப்போ சொல்கிறேன்னா, நம்ம இதுக்கு முன்னாடிலாம் ஏர்னிங் பர் ஷேரை எக்ஸலில் போட்டு நம்ம பார்ப்போம். அதன் மூலமாக என்ன பண்ணுவோம்னா ஒரு ஃபியூச்சர் ஏர்னிங் பர் ஷேரை ஐடென்டிஃபை பண்ணுவோம். ஆனால் இந்த தடவை கொஞ்சம் மாற்றி புக்கை வச்சு பண்ண போகிறேன். அதையும் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஏன் செய்கிறேங்கிறதையும் ரீசனும் சொல்கிறேன். இதை ஜஸ்ட்டு ஞாபகம் மட்டும் வச்சுக்கோங்க, நம்ம போகலாம். இந்த கம்பெனியோடைய ஷேர் ப்ரைஸ், அதாவது ஜனவரி மாதம் ஜனவரி மாதம் இருக்கக்கூடிய ஷேர் ப்ரைஸை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா இப்போ நம்ம டிசம்பரில் இருக்கோம். இப்போ நமக்கு ஜனவரியோடைய ஷேர் ப்ரைஸை வச்சு தான் ஒரு கால்குலேஷன், இந்த ஷேர் ப்ரைஸ் நம்ம வாங்கலாமா வாங்கக்கூடாதாங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம ரெடி பண்ணுறோம். ஸோ அந்தந்த ஷேர் ப்ரைஸை எடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ போடுவோம். அப்போ நமக்கு என்ன ஆகுது, இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டு வச்சிருக்கேன். இந்த பாக்ஸில் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இருக்கு பாருங்க, இதெல்லாம் வந்து ஜனவரி மாதத்துக்கான ஷேர் ப்ரைஸ். ஓகே, அதை பேஸ் பண்ணி ஏர்னிங் பர் ஷேரையும் நான் என்ன பண்ணியிருக்கிறேன், போன அஞ்சு வருஷத்துக்கான ஏர்னிங் பர் ஷேர் எடுத்திருக்கேன், பி ரேஷியோ எடுத்திருக்கேன். அப்போ மேட்ச் பண்ணி பார்த்தோம்னா உங்களுக்கு பி ரேஷியோ மட்டும்தான் இப்போ நமக்கு தேவை. அதை மட்டும் பாருங்க, இந்த ஆரஞ்சில் மென்ஷன் பண்ணியிருக்கேன் இல்லையா, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருபத்தி மூணு புள்ளி இருபத்தி ஏழு இருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பத்து புள்ளி நாலு அஞ்சு இருக்கு. ஏன்னா அப்போ இன்கம் ரெவன்யூல பிரச்சனை இல்லை. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவங்களுக்கு வந்து அடுத்து வரக்கூடிய அப்கமிங் இயர்ல உங்களுக்கு ப்ராஃபிட் குறையும், எக்ஸ்பென்ஸ் அதிகமானதுனால அது ஒரு ரீசனாக போட்டிருக்காங்க. சரி, இதை மட்டும் பார்த்துக்கோங்க, இந்த பிஇ மட்டும் பார்த்துக்கோங்க. இவங்களோட ஆவரேஜ் பிஇ பார்த்தீங்கன்னா இந்த பத்து புள்ளி நாலு அஞ்சை தவிர்த்துட்டு பார்த்தா ஆவரேஜாக என்ன இருக்கு உங்களுக்கு பாருங்க, பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் அப்ராக்சிமேட்டாக ஆசிலேட் ஆகுதுங்கிறத உங்களால் புரிஞ்சிக்க முடியுது. இப்போ புரியுதா ஏன் இண்டஸ்ட்ரி பிஇ பார்க்க வேணாம்னு சொன்னேன்? இண்டஸ்ட்ரி பிஇ இதுக்கு டேலி ஆகாதுங்கிறதுனால தான். சரி, இப்போ இதில் நம்ம புக் எடுத்துக்கணும். இந்த புக்கு பார்த்தீங்கன்னா போன அஞ்சு வருஷத்துக்கான புக் இருக்கு இல்லையா, இதை நம்ம எக்ஸலில் கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கலாம். கன்வெர்ட் பண்ணி ரிட்டர்ன் ஆஃப் ஈக்விட்டி பார்த்தீங்கன்னா எல்லா டைம்லையுமே ஒரு பதினாறு இருபத்தொன்னுல பாருங்க, பதினாறு இருபத்தாறு பதினொன்று அங்கே மட்டும் குறையும். அது தவிர்த்து மற்ற எல்லா இடங்கள்லையுமே உங்களுக்கு ஆவரேஜாக பத்தொம்போதுக்கு மேலே பத்தொம்போதுக்கு அரௌண்ட் இருக்கு. நான் பத்தொம்போதுன்னே எடுத்துக்கிறேன். ஏன்னா புக் வேல்யூல இருந்து பத்தொம்போது பர்சன்ட் தான் ஏர்னிங் பர் ஷேர், அதை தான் இங்கே வந்து மென்ஷன் பண்றாங்க. இதே நம்ம ரெண்டாயிரத்தி முப்பதுல எவ்வளோ வருது புக் வேல்யூங்கிறத அதை நம்ம எக்ஸல்ல போட்டுப்போம். ஓகே, ஏன் நம்ம வந்து புக் வேல்யூ எடுக்கிறோம் அப்படின்னா இங்கே இவங்களோட ஏர்னிங் பர் ஷேர் பாருங்க, இருபது ரூபா இருக்கு, நாற்பத்தி மூணு ரூபா ஆகுது, அப்புறம் பத்தொன்பது ரூபா ஆகுது, அதுக்கப்புறம் முப்பத்தெட்டு ரூபா ஆகுது. இந்த மாதிரி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும்போது உங்களால் எக்ஸல்லாம் வந்து இதை ஐடென்டிஃபை பண்ண முடியாது. கிராஜுவல் க்ரோத் இருக்க கம்பெனி தான் எக்ஸல் ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் இங்கே நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இவங்களோட புக் வேல்யூ எடுத்து எக்ஸல்ல போட்டுக்கலாம். ஓகே ரைட், இப்போ நான் புக் வேல்யூ எடுத்து எக்ஸல்ல மார்க் பண்ணிட்டேன் போன அஞ்சு வருஷத்துக்கு. அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாவது வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி முப்பதுல முந்நூற்றி ஐம்பத்தெட்டு ரூபாய் அப்ராக்சிமேட்டாக நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு போட்டிருக்கேன். இப்போ இதோடைய பத்தொம்போது பர்சன்ட் தான் என்னது ஏர்னிங் பர் ஷேர். அப்போ நம்ம போட்டு பார்க்கலாமா? பத்தொம்போது பர்சன்ட் நம்ம போட்டோம்னா எவ்வளோ வருது, அறுபத்தெட்டு ரூபாய் வருது. இப்போ அறுபத்தெட்டு ரூபாங்கிறது ஓகே. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னன்னா இவங்க ரெண்டு வேலை செஞ்சுருக்காங்க. ஒரு வேலை என்னன்னா உங்களுக்கு ஆம்பிளிடியூட் அப்படிங்கிற ஒரு கம்பெனி அக்வயர் பண்ணியிருக்காங்க, எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் ஸ்டேக் வச்சிருக்காங்க. அது இல்லாமல் ஒரு மருந்து ஒன்று, நியூரோ ரிலேட்டடான மருந்து ஒன்று ஃபாரின்ல அப்ரூவல் வாங்கியிருக்காங்க யூஎஸ்ல. ஸோ யூஎஸ்ல அப்ரூவல் வாங்கிட்டாலே யூஎஸ் ரிலேட்டட் இருக்கக்கூடிய பல கண்ட்ரியில் என்ன கிடைக்கும், பேசிக்காக அப்ரூவல் கிடைச்சிரும். ஸோ இந்த ரெண்டு சேஞ்சஸ் மூலமாக நம்ம கவனிச்சோம்னா இந்த கம்பெனியோடைய க்ரோத் அப்படிங்கிறது ஆவரேஜா ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துப்போம். ஏன்னா ஆம்பிளிடியூட் கம்பெனி கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் ப்ராஃபிட் கெயின் பண்ணக்கூடிய கம்பெனி தான். அப்படி இருக்கும்போது அந்த கம்பெனி உங்களுக்கு கிடைக்கும் போது பல இடங்கள்ல இன்னொரு முப்பது நாடுகள்ல என்ன பண்ண முடியும், ஆப்ரேஷன்ஸையோ இல்லை இந்த டிவைஸ் சம்பந்தமான விஷயங்களையோ இன்னும் பிசினஸை டெவலப் பண்ண முடியுங்கிறத நான் உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக சொன்னேன். ரெண்டாயிரத்தி முப்பதுல அறுபத்தெட்டுன்றதை நம்ம ஐடென்டிஃபை பண்ணிருக்கோம். ஒரு இருபது பர்சன்ட் ஆட் பண்ணிப்போமே இந்த கம்பெனில இந்த பிசினஸ்லாம் ஒருவேளை வந்தா எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு ஏர்னிங் பர் ஷேர் வர வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இது எக்ஸாக்டா சொல்லலை, இதோட கூடவும் வரலாம் குறைவாகவும் வரலாம். ஜஸ்ட் நம்ம ஒரு கால்குலேஷனுக்காக தான் இதை பிக்கப் பண்றோம். சரியா? ரெண்டாயிரத்தி முப்பதுல நியூ ஏர்னிங் பர் ஷேர் எண்பத்தி ரெண்டுங்கிறத மார்க் பண்ணியிருக்கேன். ஓகே, அதுக்கப்புறம் பதினெட்டு, ஒருவேளை உங்களோட பி ரேஷியோ பதினெட்டா இருந்ததுன்னா ஷேர் பிரைஸ் ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஏழு ரூபாய் இருக்கும். சிஏஜிஆர்னு பார்த்தீங்கன்னா டென் பர்சன்ட் இருக்கும். ஓகே, அடுத்தது நீங்க பி ரேஷியோ ரெண்டாவது இடத்துல இருபதா இருந்துச்சுன்னா இருபதா இருந்துச்சுன்னா ஷேர் பிரைஸ் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபா வரும். உங்களுக்கு C A G R twelve point three zero வரும். அதுக்கு அடுத்தது இருபத்தி ரெண்டு பிஇயா இருந்தால் இருபத்தி ரெண்டு பிஇயா இருந்தால் உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூத்தி நாலு ரூபா வரும், ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபைவ் சிஏஜிஆர். இப்போ லாஸ்ட் ஆப்ஷன் நாலாவதும் நான் வைக்கிறேன். ஏன்னா ஒருவேளை இந்த கம்பெனியோட பி ஃபியூச்சரில் ரீரேட்டிங் ஆகி இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, இன்னும் வேற லெவல் போயிடுச்சு அப்படின்னா இதோடைய பி டுவெண்ட்டி ஃபைவ் வந்ததுன்னா அப்படின்னு வச்சுக்கோமே, டுவெண்ட்டி ஃபைவ்னா டூ தௌசண்ட் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இந்த ஷேர் ப்ரைஸ் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்போ சிஏஜிஆர் என்ன வருது, செவன்டீன் பாயிண்ட் ஃபோர் த்ரீ வருது. ஸோ இதுதான் ஃபியூச்சரில் வரும்னு நான் சொல்லலை. நாம் இந்த ஹோல்டிங்கை வச்சிருக்கோம் அப்படின்னாலோ அல்லது இதில் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னாலோ குறைஞ்சபட்சம் நமக்கு இந்த தகவல் தெரியணும். நாளைக்கு இது கண்ணா பின்னான்னு வளரவும் செய்யலாம், இல்லை இது விட கம்மியாகவும் செய்யலாம். ஆனால் எதுவுமே தெரியாமல் நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. இப்போ நான் உங்களுக்கு புதுசான ஒரு கால்குலேஷன் காட்டியிருக்கேன். புக்கை வச்சு கூட நம்ம என்ன பண்ணலாம், சில நேரத்தில் எதிர்காலத்தில் ஏர்னிங் பர் ஷேரை கண்டுபிடிக்க முடியும் இல்லையா? இது ஜஸ்ட் ஒரு ஐடியா தான், இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லலை, இதுதான் மெத்தட்னு சொல்லலை, இது ஒரு ஐடியா, அவ்வளோதான். ஸோ இப்போ நீங்கள் சொல்லுங்கள், உங்களுடைய மைண்ட் செட் ஸ்டில் இது வந்து ஓவர் வேல்யூன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா, ஈக்குவல் வேல்யூன்னு ஃபீல் பண்ணுறீங்களா, இல்லை அண்டர் வேல்யூன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? ஏன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்க. அப்போ தான் என்னால் என்ன பண்ண முடியும்னா நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கிறத நானும் தெரிஞ்சுக்கிறேன். சரியா? Okay right. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன், எஸ், லைக் பண்ணணும். கண்டிப்பாக லைக் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். லைக் பண்ணிடுங்க. ஓகே, அடுத்தது ஸ்டே ஹாப்பி வித் your இன்வெஸ்ட்மெண்ட்ன்ற கம்யூனிட்டியில் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. இன்னும் யாராவது ஜாயின் பண்ண விரும்புனீங்கன்னா மிஸ் பண்ணாதீங்க. நிறைய சர்ப்ரைசிங்கான விஷயங்கள்லாம் இருக்குது. அடுத்த வாரம் கம்யூனிகேஷன் லெட்டர் வரப்போகுது. ஸோ that எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோ அந்த லிங்க்லேயே இருக்குது, பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? ஸோ நான் எப்பவுமே சொல்கிறது தான், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு காசு பணம் கொடுத்து உதவி செய்யறதை விட என்ன செய்யலாம், எஸ், இந்த மாதிரி நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஐடியாஸ் கொடுக்கலாம். அது மூலமாக அவங்க லைஃப் மேலே வரும். ஓகே, அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.